யாழ் நல்லூர் சிவகுரு ஆதீனத்தில் அமைக்கப்பட்டுள்ள நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட ஆன்மீக ஊடக கலாச்சார வளாகமான நல்லூரில் கதிர்காமம் இன்று முதல் எதிர்வரும் வியாழக்கிழமை வரை முன்னெடுக்கப்படுகின்றது. கேபிட்டல் மகாராஜா குழுமத்தின் குழும பணிப்பாளர் ஷெவான் டேனியல், எம்டிவி சேனல் தனியார் நிறுவனத்தின் பிரதம நிறைவேற்று அதிகாரி யசரத் கமல்சிறி, சக்தி டிவி அலைவரிசை பிரதானி முருகேசு குலேந்திரன், நியூஸ் ஃபர்ஸ்ட் சந்தைப்படுத்தல் பிரிவின் பொது முகாமையாளர் ரோஷான் வட்டவல, நியூஸ் ஃபர்ஸ்ட் புதிய ஊடக பணிப்பாளர் கந்தவேள் மயூரன், நியூஸ் ஃபர்ஸ்ட் சக்தி செய்தி பணிப்பாளர் ராஜேந்திரன் கோகுல்நாத் உள்ளிட்ட பலர் அங்குரார்ப்பண நிகழ்வில் பங்கேற்றனர். இறை வழிபாட்டை அடுத்து மங்கள விளக்கு ஏற்றப்பட்டதன் பின்னர் மணியோசை எழுப்பி நியூஸ் ஃபர்ஸ்டின் விசேட வளாகமான நல்லூரில் கதிர்காமம் அங்குரார்ப்பணம் செய்யப்பட்டது.
சிறி அவர்களை அன்போடு அழைக்கிறோம். விடயத்தினை மணியொலி இசைத்து அதனை ஆரம்பித்து வைத்திருப்ப.
தமிழும் சமயமும் செழித்தோங்குகின்ற இந்த நல்லூர் மண்ணிற்கு ஒவ்வொரு வருடமும் நாங்கள் வருகின்றோம். ஒரு ஊடகமாக ஏன் இந்த பணியை நாங்கள் செய்ய வேண்டும்? ஒரு ஊடக பரப்பிலே ஊடகங்களுக்கு மத விழுமியங்கள் தொடர்பாகவும் மதங்கள் தொடர்பாகவும் இருக்கின்ற பணி என்ன என்று கேட்டால் நிச்சயமாக ஊடகங்களுடைய வகிபாகம் அந்த இடத்திலே மிக அளப்பெரியது. இலங்கை போன்ற ஒரு பல மத பல இனம் கொண்ட ஒரு நாட்டிலே நிச்சயமாக மதங்களுக்கிடையிலே ஒரு ஒற்றுமை அவசியம். மதங்களை ஒன்றிணைத்து நல்லுறவோடு பயணிக்க வேண்டிய ஒரு பயணம் அவசியம். இந்த பயணத்திற்காக நாங்கள் நீண்ட காலமாக தொடர்ச்சியாக பங்களிப்பு செய்து வருகின்றோம். மக்களுடைய பண்பாடு, கலாசாரம் மற்றும் விழுமியங்களை அடுத்த தலைமுறைக்கும் எமது தேசத்திலிருந்து புலம்பெயர்ந்து சென்றிருக்கின்ற மக்களுக்கும் கடத்த வேண்டிய ஒரு பொறுப்பு சக்திக்கு இருக்கின்றது. இந்த ஊடக வலையமைப்பினூடாக நிச்சயமாக நாங்கள் அதனை பணியாற்றுகின்றோம் என்ற பெருமை நமக்கு இருக்கின்றது. எமது பணி மதங்களை ஒன்றிணைப்பதனூடாக மக்களை நேசிக்கின்ற பணி. மதங்களூடாக நாங்கள் மனிதத்தை விதைக்கின்றோம். மதங்கள் ஊடாக நாங்கள் வாழ்வியலை விதைக்கின்றோம். மதங்கள் ஊடாக நாங்கள் பாரம்பரியத்தையும் பண்பாட்டையும் விதைக்கின்றோம்.
இதனை அடுத்து நடைபெற்ற வரவேற்பு நடனம் அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
My dear friends, the key idea that we want to communicate.
எனதருமை நண்பர்களே, இணைப்பை ஏற்படுத்துவதே எமது முக்கியமான நோக்கமாக இருக்கின்றது. சக்தி எஃப்எம் ஆக இருக்கலாம், சக்தி டிவியாக இருக்கலாம், நியூஸ் ஃபர்ஸ்டாக இருக்கலாம். இங்கு நாம் அதனையே செய்ய விளைகின்றோம். உங்கள் மத்தியில் வந்து கண்களுக்கும் காதுகளுக்கும் தகவல்களை கூறுவதுடன் உண்மையில் வெளியே கொண்டு வருகின்றோம். உண்மையை வெளியில் கொண்டு வருவதன் மூலம் உங்கள் மனங்களுக்குள் அந்த உண்மையை உட்புகுத்தி சரியானவற்றை உங்கள் எண்ணங்களாக பிரதிபலிப்பதே எமது நோக்கமாக இருக்கின்றது. மதிப்புக்குரிய சுவாமி அவர்களே, இதுவே மகாராஜா குழுமத்தின் நோக்கமாகும்.
எனது தனிப்பட்ட வாழ்வில் எனது தந்தை இந்த இடத்திலிருந்து ஒரு சில கிலோமீட்டரைச் சேர்ந்தவர்.
that this presents the Mahanagar? A network that connects to the people through the You know, it's a very personal story for me as well.
அதே போன்று எனது தாயார் தென் மாகாணத்தைச் சேர்ந்தவர். ஆகவே இந்த இடத்தில் ஒரு பிணைப்பு இல்லை என்று எவ்வாறு கூற முடியும்?
My father comes from a village which is a few kilometers from here, a very ancient village.
அந்த பிணைப்பின் காரணமாகவே நாடு சுபீட்சமாக இருக்கின்றது. இங்கு இருப்பவர்களாக இருக்கலாம், வெளிநாட்டில் இருப்பவர்களாக இருக்கலாம், எமக்கிடையிலான பிணைப்பை எவ்வாறு உடைப்பதென பலரும் பார்த்து கொண்டிருக்கின்றார்கள்.
And my mother comes from a village in the deep south of Sri Lanka. So it's a very personal story for me as well. My father comes from a village which is a few kilometers from here, a very ancient village.
capital Maharaja ஊடகம் என்ற வகையில் எமது பிரதான நோக்கம் இந்த இணைப்பை ஏற்படுத்துவதாகும்.
And my mother comes from a village in the deep south of Sri Lanka.
பல ஆயிரம் ஆண்டுகள் காலம் பிணைக்கப்பட்ட இந்த இணைப்பை யாராலும் தகர்த்து எறிந்துவிட முடியாது.
So if somebody tells me that there is no bond between the north and south, how am I the cultural bond, religious bond, and the foundation, no distance or time or politics can break that bond.
எமது ஒரே நோக்கம் இனங்களுக்கிடையிலும் மதங்களுக்கிடையிலும் பிணைப்பை ஏற்படுத்துவதாகும். எனினும் எந்த ஒரு அரசியல் சக்தியினாலும் அந்த பிணைப்பை தகர்த்துவிட முடியாது.
இதேவேளை இன்று காலை நடைபெற்ற வினோத உடை போட்டியில் பெருந்திரளானோர் ஆர்வத்துடன் பங்கேற்றனர்.
இனிய காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன்.
நான் ஒரு நாள் அப்பாவுடன் கோயிலுக்கு சென்றேன். அப்பொழுது.
ஈயமது ஹரவே ஈ விளக்கே.
நியூஸ் ஃபர்ஸ்டின் நல்லூரில் கதிர்காமம் விசேட வளாகத்தில் இம்முறையும் செய்தி வாசிப்பில் ஆர்வமுடைய இளவல்களுக்கு களம் அமைத்துக் கொடுக்கும் நோக்கில் திரைப்பரட்சையும் குரல் தேர்வும் நடத்தப்படுகிறது. திரைப்பரட்சை மற்றும் குரல் தேர்வில் திறமைகளை வெளிப்படுத்துவோருக்கு சக்தி நியூஸ் ஃபர்ஸ்டின் அரிதான திரையில் தோன்றி செய்தி வாசிப்பதற்கான அரிய வாய்ப்பு கிட்ட உள்ளது. அத்துடன் சக்தி எஃப் எம் வானொலியிலும் மணித்தியால செய்தி வாசிப்பதற்கான வாய்ப்பும் ஏற்படுத்தி கொடுக்கப்பட உள்ளது. பெருந்திரளான இளைஞர் யுவதிகள் இன்று நியூஸ் ஃபர்ஸ்டின் திரைப்பரட்சையில் தோன்றி தமது திறமையை வெளிப்படுத்தினர்.
வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது நியூஸ் ஃபர்ஸ்டின் காலை நேர பிரதான செய்தி அறிக்கையோடு உங்களோடு இணைந்து கொள்ளும் நான் கோபிகா பரமநாதன்.
சிறைக்கூடத்தின் கதவு திறக்கப்பட்ட போது போலீஸ் அதிகாரிகளிடமிருந்து தப்பிச் சென்றுள்ளார்.
தற்போதைய சர்ச்சையான சூழ்நிலை காரணமாக முறையான விசாரணை நடத்தப்படும் வரை அந்த பகுதியில் இல்மனைட் அகழ்வுக்கான உரிமத்தை வழங்க முடியாது என சுற்றாடல் அமைச்சு தெரிவித்துள்ளது.
இந்த திட்டத்திற்கு தகுதியானவர்களை அடையாளம் காணும் நடவடிக்கைகள் தற்போது முன்னெடுக்கப்பட்டு வருவதாக சபையின் தலைவர் பிரேமசிறி ஜாசிங்க ஆரச்சி குறிப்பிட்டுள்ளார்.
ஏற்றுமதி அபிவிருத்தி அமைச்சரவையின் இரண்டாவது கலந்துரையாடல் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் ஜனாதிபதி அலுவலகத்தில் நடைபெற்றது.